Hello mommies and daddies, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, குழந்தை வெயிட் கெயின் ஆகக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. என் குழந்தை வெயிட் கெயின் ஆக மாட்டேங்கிறான். நான் டெய்லி ஒவ்வொரு டிஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி தந்துட்டு இருக்கேன், புதுசு புதுசாக ட்ரை பண்ணி தரேன், பட் வெயிட் கெயின் ஆக மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி டவுட்ல இருப்பீங்களா? ஸோ அந்த பேரண்ட்ஸ்க்காக வேண்டி ஈஸியான டிப்ஸுங்க இது. நீங்க வச்சிருந்து உங்க குழந்தைக்கு தரலாம், ஓகேங்களா? நீங்க வந்து ஒரி பண்ண வேண்டாம், டெய்லி ப்ரிப்பேர் பண்ணி தரணுமேனு சொல்லி ஒரி கிடையாது. இது டெய்லி நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஒரு பவுடர் ஃபார்மேஷன்ல தான் இருக்கும். இதை நீங்க ஆட் பண்ணி கொடுத்தா போதும். பவுடர்னு பயப்படாதீங்க. நேச்சுரலான நம்ம ரெமடிஸ் வச்சு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ட்ரை பண்ணிருக்கோம். உங்க வீட்டில் உள்ள வெறும் 5-6 பொருள் தாங்க, வேற எதுவுமே கிடையாது. வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா 1 கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? ஸோ பொட்டுக்கடலை வந்து இப்போ 1 கப் எடுத்திருக்கேன் அப்படின்னா எனக்கு 15 நாள் மட்டும்தான் வரும். நான் வந்து ஒரு டேக்கு வந்து பர் டேக்கு வந்து 2 டைம்ஸ் கொடுப்பேன். ஒன்று மார்னிங் சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி, அப்புறம் ஆனால் லஞ்சு கண்டிப்பாக கொடுத்துருவேன் சாப்பாடோட சேர்த்து. நான் இல்லைன்னா மார்னிங் இல்லைனா வந்து இந்த ஈவினிங் சமயம், ஸோ அந்த மாதிரி டைமிங்ல நான் கொடுப்பேன். உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ சப்போஸ் 6 months to 1 இயர்க்குள்ளே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். சப்போஸ் நீ அதுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் 2 டைம்ஸ் ஆர் 3 டைம்ஸ் கொடுத்துக்கலாம். இது ஒன்றும் கிடையாது, இது ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான், ஓகேங்களா? ஒரி பண்ண வேண்டாம். பொட்டுக்கடலை எடுத்து அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கோல்டன் கலரில் வர்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க அப்படின்னா நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் பேனில் வச்சு தான், ஓகேங்களா? எந்த ஆயிலுமே ஊற்றக்கூடாது. பேனில் வச்சு நம்ம பண்ணுற எல்லாமே வந்து ஆயில் இல்லாமல் தான் பண்ண போகிறோம், ஓகேங்களா? Because குழந்தைக்கு வந்து எந்த விதமான சைட் எஃபெக்ட்ஸுமே இருக்காது. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, jeeragam 1 ஸ்பூன் jeeragam எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து 1 ஸ்பூன் வந்து அது ஹாஃப் ஸ்பூன் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மிளகு எடுத்திருக்கேன், அதாவது pepper எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதை எடுத்து என்ன பண்ணிங்க அப்படின்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ரோஸ்ட் பண்ணிட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ அதை என்ன பண்ண போறீங்க அப்படின்னா எல்லாம் ரோஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக என்ன பண்ணால் குறுகி வந்துடும். அப்புறம் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ட்ரை ஜாரில், அதாவது ட்ரையாக இருக்கிற ஜார் நல்லா தொடச்சிக்கோங்க, ஓகேங்களா? Because தண்ணி இருந்துச்சு அப்படின்னா ஒட்டிரும், பவுடர் வந்து ஒட்டிக்கிடும், ஓகேங்களா? அரைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரையாக இருக்காம பார்த்து அதில் ஃபுல்லாகவே இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஜாரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் இவ்வளோ உப்பு போட்டால் போதும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு அதை நல்லா மிக்சி ஜார் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துக்கோங்க. நீங்கள் வேற பார்க்கும்போது நல்லா வந்து அடப்பட்டிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பவுடர் ஃபார்மேஷன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை ஒரு டைட்டான ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது எந்த விதமான கண்டெய்னரும் பரவாயில்ல, பட் டைட்டா லாக் ஆகுற மாதிரி ஒரு கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அப் டு 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து எந்த விதமான வேஸ்ட் இதாகவும் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து வச்சிருந்து சாப்பிடலாம், உங்கள் குழந்தைக்கு, பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டைம் எனக்கு இல்லை அப்படின்றவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்க குழந்தை கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆவாங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதை விட பெஸ்ட்டான ஒரு டிப்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? Thanks for வாட்சிங், பாய்.